ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா என்று மூன்று முறை சொல்லிவிட்டு கள்ளழகரை உன்னுடைய ஆட்காட்டி விரலால் தொடு. யார் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ, உன் ஆழ்மனது நினைக்கிறதோ, அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை இருபத்து நான்கு மணி நேரத்தில் நான் உனக்கு ஏற்படுத்தி தருகிறேன். உன்னுடைய மனமிரும்பும் உறவு யாராக இருந்தாலும், உன் மனதிற்கு பிடித்த உறவு யாராக இருந்தாலும் அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உங்களுக்குள் எதுநாள் வரை இருந்து வரும் அத்தனை மன வருத்தமும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும் என்பதை உன் சாயப்பா சீரடியில் இருந்து உனக்கு இந்த நேரத்தில் சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை உறுதியாக நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். மனம் தளராதே. வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் இன்னல்களை நினைத்து மனம் தளராதே. எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற ஆழ்மன சிந்தனையோடு நீ இரு. உன்னுடைய ஞாபகமே இல்லாமல் இருக்கும் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். இதுநாள் வரை அவர் பேசவில்லை என்று என்னிடம் நீ கோரிக்கை வைத்துக்கொண்டே இருந்தாய். உன்னுடைய எண்ணத்தை நிறைவேற்றி நீ யாரோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ, உன் ஆழ்மனது நினைக்கிறதோ, அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கு உறுதியான வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அதை மனதார நினைத்து கொண்டு யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை பதினோரு முறை மனதார சொல். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.